எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவர்களுக்கே புரிஞ்சிடும், திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுக்க தேவையே இருக்காது. ஆனால் சின்ன வயசில் மட்டும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். சரி, எல்லாம் சொல்லிக் கொடுத்தாச்சே, ஒரு வாட்டி ஆச்சே அப்படின்னு யாரும் நினச்சிக்கப்படாது. ஏன்னா இந்த காலம் எப்படி இருக்குன்னா, எவ்வளவு நல்லது சொல்லிக் கொடுத்தாலும் ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் உலகத்தில் பார்த்தா நிறைய இருக்கிறதுனால எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாலும் அந்த பல கெட்ட விஷயங்களை பார்த்ததுனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இந்த குழந்தைகளும் தெரியாமையே அந்த வழியில் போயிட்டு இருக்கார். திருப்பி ஒரு வாட்டி அந்த வழியில் போயிட்டாருன்னா திருப்பி கொண்டு வர்றது, கூட்டிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் எவ்வளோ சொல்லிக் கொடுத்தாலும் போராது. எவ்வளோ அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அது போராது. ஏன்னா அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வழி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவருக்கு இது பண்ணி ரொம்ப தொந்தரவு எல்லாம் பண்ணி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு வழி ஒன்று இருக்குது குழந்தைகளுக்கு. ஏன்னா அப்படியெல்லாம் ரொம்ப இது பண்ணி சொல்லி கொடுத்தா அப்போ அவர்களுக்கு இன்னும் இன்னும் சொல்கிறது கேட்க மாட்டார், அந்த மாதிரி ஆகிடும். அதனால் சொல்லிக் கொடுக்குற வழி ஒன்று இருக்கும் குழந்தைகளுக்கு, அது பண்ணணும். அதனால் என்ன இப்போ எல்லாம் என்ன நிறைய பேர் என்ன பண்ணுவார், இந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு இருப்பார். இந்த அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்ணுவார்னா வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு இருப்பார். இந்த குழந்தைகளை ஸ்கூலுக்கும் டியூஷனுக்கும் அனுப்பிச்சுட்டு இருப்பார். இவர் எப்போ காத்தால அவர் காத்தால சீக்கிரமாக இவர் கிளம்பிடுவார். இவர் கிளம்புறதுக்குள்ளே குழந்தைகள் வந்து இன்னும் தூங்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. அவரை பார்க்கவே முடியாது. திருப்பி ராத்திரி எப்போ இவர் திருப்பி வீட்டுக்கு வருவார். வரத்துக்குள்ளே அவர் தூங்கிடுவார். இந்த மாதிரி ஏதோ ஆயிண்டே இருக்கும். இவர் வீட்டில் இருக்கிறபோது அவர் டியூஷனுக்கு போவார், அவர் வீட்டில் இருக்கிற போது இவர் வேலைக்கு போயிட்டு இருப்பார். இந்த மாதிரி பார்க்கறது கிடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைகளை பார்க்குறதே ரொம்ப கம்மி. இந்த பார்த்து பேசி அந்த என்ன நடக்கிறது, இந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு என்ன சம்ஸ்காரம் கிடக்கிறது, இது எல்லாத்தையும் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதனால் என்ன வேலைகள் எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும், காரியங்கள் எல்லாம் இருக்குது. ஏன்னா வேலைக்கு போகணும், அங்கே எத்தனை மணிக்கு வர சொல்லுவாரோ அத்தனை மணிக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவன் சீக்கிரமாக வர சொன்னால் சீக்கிரமாக தான் போகணும். இல்லை இன்னும் நீ இன்றைக்கி முடிச்சு தான் ஆகணும், எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ வீட்டுக்கு போகணும், எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்லை முடிச்சு தான் நீ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அவர் ஆஃபீஸர் சொல்லிட்டாருன்னா, அந்த பாஸ் சொன்னாருன்னா அப்படி தான் கேட்கணும். அதெல்லாம் இருக்குது, அதெல்லாமே அப்படி தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி எவ்வளோ இருந்தாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்மளே பண்ணிக்கணும், நம்மளே யோசனை பண்ணி இந்த மாதிரி சரியாக பண்ணிக்கணும். அதனால் அந்த குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் காரியங்கள் இருந்தாலும் இந்த நல்ல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்கிற ஒரு விஷயத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி ஒரு நல்ல ஆச்சாரம், என்ன ஆச்சாரம், சதாச்சாரம்னா என்ன, இந்த பரம்பரையாக வந்திருக்கிற ஆச்சாரம்ங்கிறது எவ்வளோ முக்கியம் முதலான எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கணும். நாமும் கற்றுக்கணும், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணினால் அப்போ இந்த ஒரு வாழ்க்கைங்கிறது பயன்படுத்தி கொள்ள முடியும், வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ள முடியும்ங்கிற ஒரு விஷயத்தை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறோம். நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த சாரதா சங்கர பக்த மண்டலி நம்ம நங்கநல்லூரில் நல்ல காரியங்கள், நிறைய காரியங்களை பண்ணிட்டுருக்க ரொம்ப சந்தோஷகரமான ஒரு விஷயம். இந்த எல்லா காரியங்களும் இதே மாதிரி எப்பவும் இன்னும் தொடர்ந்து நன்றாக நடக்கட்டும். இன்னும் மேலே மேலே இன்னும் இந்த நிறைய காரியங்கள் நடக்கட்டும். இன்னும் பல பேர் இதில் பங்கேற்றுண்டு இந்த எல்லா காரியங்களும் இன்னும் நன்றாக நடக்கட்டும் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எல்லோருக்கும் நாராயண ஸ்மரண பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த போன வருஷம் அங்கே சென்னைக்கு வந்தபோது அங்கே நங்கநல்லூருக்கும் வந்திருந்தோம். அங்கே விநாயகர் கோவிலில் பிரதிஷ்டா கும்பாபிஷேகம் அதெல்லாம் நடந்தது போன வருஷம். அதனால் எல்லோருக்கும் மறுபடியும் நாராயண ஸ்மரண பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ஞானானந்த பாரதி சுவாமிகள் எழுதின இந்த சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளோட இந்த சரித்திரம், இந்த ஒரு சரித்திரத்தை இன்றைக்கி நாம் இங்கே ஆவிஷ்கரணம் பண்ணியிருக்கோம். இதையும் எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு புஸ்தகம். அவருடைய சரித்திரம், அவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தார், அவரோட உபதேசம், இதை பற்றி எல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அவருடைய வாழ்க்கை, அவரோட சரித்திரம் எப்படி இருந்ததுங்கிற விஷயத்தை இதிலிருந்து இன்னும் நாம் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி இந்த ஞானானந்த பாரதி பிரகாசன சமிதி, இந்த கிரந்த பிரகாசன சமிதியிலேருந்து நிறைய புஸ்தகங்கள் எல்லாம் ஆயிருக்கு, இப்போவே ஆயிருக்கு, ஆயின்றிருக்கு. இன்னும் வருங்காலத்துலையும் இன்னும் நிறைய புஸ்தகங்கள் ஆக வேண்டி இருக்குது. அதனால் இந்த நல்ல புஸ்தகங்களை பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷகரமான ஒரு விஷயம். இதுவும் இந்த கிரந்தங்களும் நல்லா பிரச்சாரம் ஆகணும். இந்த கிரந்தங்களில் இருக்கிற நிறைய விஷயங்களும் எல்லோருக்கும், நிறைய பேருக்கு இந்த பிரச்சாரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் சங்கருக்கும் மற்ற எல்லோருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாராயண ஸ்மரண பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஆகட்டும், ஆகட்டும். அங்கேயும் சீக்கிரமாக சங்கர மடம் அதுவும் ஆகணும்னு எல்லோருக்கும் ஆகட்டும். ததாஸ்து. இந்த ஒரு யாத்திரை, இந்த சிருங்கேரி யாத்திரையும் இதுவும் வருஷா வருஷம் இதே மாதிரி நடக்கட்டும். இன்னும் நிறைய பேர் இங்கே வரட்டும், எல்லோருக்கும் நல்லதாகட்டும் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தில் ஆசீர்வாதம் பண்ணி இந்த வார்த்தையை இங்கே முடிக்கிறோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.